viruchigam பிறந்ததுல இருந்தே இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆசைக்காக ஒரு நாள் கூட வாழாத ஒரு நிலை மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முடிவின் போது நீங்கள் உங்களின் ஆசைகள் பின்னாடி அடியெடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இது நாள் வரைக்குமே அடுத்தவருக்காகவே வாழ்க்கையையே அர்ப்பணித்த ஒரு நிலை இருந்தது இல்லையா? இனி உங்களுக்காக வாழப்போகின்றீர்கள். இந்த நேரத்தில் கடன் பின்னாடி அடியெடுத்து வைக்காமல் இருங்க. ஏன்னா ஒரு கடனை வாங்கிவிட்டீர்கள் என்றால் அந்த கடன் உங்களை அடக்கி ஆளும். அந்த கடன் இன்னொரு கடனை வாங்கக்கூடிய அளவிற்கு நிலைமையை ஏற்படுத்திவிடும். அதனால எந்த ஒரு தருணத்திலையுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே கடன் வாங்காமல் இருங்க. இந்த அக்டோபர் மாதத்துல இருந்து எதிர்பார்த்த வேலையை நோக்கி செல்ல முடியும். வேலையே இல்லாம viruchigam உற்றார் முன்னாலேயும் உறவினர் முன்னாலேயும் மிகப்பெரிய அவமானங்களை சந்தித்து விட்டது கடந்த காலத்துல. அந்த அவமானங்கள் யாவும் வெகுமானங்களாக மாறப்போகிறது. மிகப்பெரிய அளவில் நீங்களும் பிறரை போல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய காலமும் நேரமும் நெருங்கி வந்தாச்சு. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று மட்டும்தான். திங்கட்கிழமை முயற்சி செய்துவிட்டு செவ்வாய்க்கிழமை என்னால் இது முடியாது அப்படின்னு உங்களுக்கு நீங்களே தோல்வியை தராமல் இருக்கணும். காரணம் என்னன்னா, அடுத்தவர் என்னதான் உங்களை மட்டம் தட்டினாலும் அவர் முன்னிலையில் எழுந்து நிற்பீர்கள். ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய மனசாட்சி உங்களால் முடியாது என்று சொல்லிவிட்டால் மிகப்பெரிய அளவில் அதை நம்பி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே உட்கார்ந்து விடுகின்றீர்கள். அப்படி செய்யாமல் எழுந்து ஓடக்கூடிய காலம் இது. அதனால் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எந்த ஒரு கசப்பான நினைவுக்காகவும் உங்களின் முயற்சிகளை நிறுத்தாமல் இருங்க. மிகப்பெரிய அளவில் அந்த முயற்சிகள் திருவினையாகும். அதாவது கடந்த பத்து ஆண்டுகளாகவே ஏறக்குறைய முழுமையான சந்தோஷம் இல்லாமல் மற்றவர்களுக்காகவும் வெளி உலகத்திற்காகவும் மட்டுமே பொய்யான புன் முறுவலை நீங்க முகத்திலேயே சுமந்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களின் மனம் உண்மையாகவே சந்தோஷமான ஒரு நிலையை அடையக்கூடிய காலம்தான் இது. அந்த குருவால் மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை மாறுபட போகுது. நீங்க இனி எவர் முன்னிலையிலும் கைகட்டி வாய்ப்புத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை தொடராமல் இருக்கும். சுதந்திரமான ஒரு நிலையை அடைய போறீங்க. முடிவுகளை உங்களின் மனம் என்ன சொல்கின்றதோ அதற்கேற்ப எடுக்க போகின்றீர்கள். இது நாள் வரைக்குமே அடுத்தவருடைய முடிவு தான் உங்களுடைய முடிவாகவே இருக்கும். அடுத்தவர்களுடைய செயலை தான் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில். அதாவது மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட முடிவில் இருந்து சிறிய தொழிலாகவே இருந்தாலும் பத்து ரூபாயாகவே இருந்தாலும் அதை உங்களின் மனதிற்கு பிடித்த வண்ணம் நீங்க சம்பாதிக்க போறீங்க. கடந்த ஆண்டு இதே மாதம் உங்களிடம் ஒரு பொட்டு நகை கூட இல்லாத நிலை எனக்கு நல்லா தெரியும். viruchigam இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக அடகு வைத்து விட்டீர்கள். அடகு வைத்த நகையை மீட்டு உங்களால் வீட்டிற்குள் எடுத்து வர முடியும். மிகப்பெரிய அளவில் செல்வத்தை நோக்கி வாழ்க்கையில் உயர முடியும். இனி எந்த ஒரு தருணத்திலையுமே நீங்க பின்னோக்கி நகர மாட்டீங்க. அதுல நம்பிக்கையாக இருங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்துல எங்கெங்கும் செல்வம் நிறைந்து இருக்கின்றது. அவை யாவுமே எல்லோருக்கும் சொந்தமானது. அதில் சிலர் மட்டும் செல்வாதிபதிகளாக ஏன் ஆகின்றார்கள் என்றால் அந்த செல்வத்தை அடையக்கூடிய சூட்சமத்தை அவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். நீங்க தெய்வத்துக்கிட்ட போய் வேண்டும் பொழுது, தெய்வமே எனக்கு நிறைய பணத்தை கொடு, நான் என்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு எந்த விதமான கஷ்டத்தையும் தந்து விடாதே அப்படின்னு வேண்டுறீங்க. தயவு செய்து அந்த முறையை மாற்றி எனக்கு தெய்வம் சகல சௌபாக்கியங்களையும் வழங்கும், இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய செல்வங்களை வாரி வழங்கப் போகின்றது அப்படின்னு வேண்டுங்க. நீங்க எதை வேண்டுகின்றீர்களோ அது நிச்சயமாக பிரபஞ்சத்தால் நிறைவேற்றப்படணும், நிறைவேற்றப்படும். அதுதான் பிரபஞ்சத்துடைய விதியும் கூட. மகா ரிஷிகளும் தேவர்களும் முனிவர்களும் தெய்வத்தை நோக்கி தவம் இருக்கும் பொழுது எனக்கு இந்த வரத்தை தெய்வம் தரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான் தவத்தை மேற்கொள்வார்கள். அதை போல நீங்களும் நீங்க நம்பக்கூடிய தெய்வம் என்றென்றும் உங்களுடனே இருந்து உங்களை வாழ்க்கையில் மேன்மேலும் வெற்றிகளை அடைய செய்யும் அப்படின்னு மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கடத்த வேண்டும். புதன்கிழமை அன்று, அதாவது புண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க, அந்த புதன்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து எவரிடமும் பேசாமல் வீட்டில் எவரையும் பார்க்காமல் பூஜை அறைக்கு சென்று வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து இந்த பிரபஞ்சம் எனக்கு சகல செல்வங்களையும் வாரி வழங்கப் போகின்றது அப்படின்னு வேண்டி ஒரே ஒரு விளக்கை பசு நெய்யால் ஏற்றுங்கள். நிச்சயமாக அந்த வடக்கு திசைக்கே அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரனின் அனுகிரகத்தை பெற முடியும். உங்களின் இல்லத்திற்குள் மகாலட்சுமியின் வாசங்கள் தொடர ஆரம்பிக்கும். மிகப்பெரிய அளவில் viruchigam விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நிற்கக்கூடிய காலம் பிறந்தாச்சு. இனி எந்த ஒரு தருணத்திலையுமே கடந்த காலத்தை மட்டும் மனதில் நினைத்து வருந்தாமல் இருங்க. அதாவது கசப்பான எண்ணங்களை சுமக்க சுமக்க நம்மை நாடி வரக்கூடிய இன்பங்கள் நம்மை நாடாமல் நம்மை விட்டு விலகத்தான் செய்யும். இந்த அக்டோபர் மாதத்தின் முடிவிலிருந்தே உங்களின் வாழ்க்கை பிரகாசமான ஒரு நிலையை அடைவதை உங்களாலேயே பார்க்க முடியும். அதனால் எந்த ஒரு தருணத்திலையுமே செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைக்கு இடைவெளி விடாமல் இருங்க. அந்த தெய்வத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை சிறிதளவும் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். பிள்ளை பேருக்காக தவமாய் தவம் இருக்கக்கூடிய viruchigarasi பெண்களின் மனம் குளிரக்கூடிய அளவிற்கு பிள்ளை செல்வத்தை அந்த முருகனே வாரி வழங்கப் போகிறான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது மற்றவர்கள் ஏசிவிட்டார்கள், அவதூறாக பேசிவிட்டார்கள் அப்படின்றதுக்காக உங்களின் செயல்களை நீங்க மாற்றி செய்யாதீர்கள். உங்களுக்கு ஏற்ற வேலை எதுவோ அதை மட்டுமே செய்தால் போதும். viruchigam வாழ்க்கையில் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் உச்சத்தை அடைந்தே தீரும். அதாவது உலகமே அழிந்தாலும் எப்பேற்பட்ட பேரழிவு நேர்ந்தாலும் ஒருபொழுதும் ஆதவன் மேற்கில் உதிப்பதே இல்லை. அதை போல என்ன நடந்தாலும் நீங்க உங்களின் நிலையிலிருந்து தடுமாறாமல் இருங்க. எவராலும் இனியும் உங்களை வீழ்த்த முடியாது. நம்பிக்கையோட இருங்க. அந்த அறுபடை முருகனின் வேலே உங்களுக்கு துணையாக இருக்கும். அந்த வேலாயுதமே உங்களின் வினைகளை தீர்க்கும். புதன்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்க இதை செய்ய ஆரம்பித்து விட்டாலே போதும், மண்ணோடு மண்ணாக புதைந்த viruchigam விருட்சமாய் முளைக்க ஆரம்பித்து விடும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். நம்பிக்கையோட இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.